வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்மோட நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுடைய தற்போதைய நிலவரம் என்ன, இன்றைக்கு இருக்கிற முதல் கட்ட சர்வே படி முந்துறது யாரு அப்படிங்கறத பத்தி தான் நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் வெளியிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி திருச்சி. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அங்க மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல திருச்சி மாவட்டத்திலிருந்து நான்கு சட்டமன்ற தொகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து இரண்டு சட்டமன்ற தொகுதிகள்னு மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கினதுதான் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி. அதுல திருச்சி மாவட்டத்துல அப்படின்னு நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஸ்ரீரங்கம், திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, திருவரம்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளும், புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளும் தான் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள். ஒட்டுமொத்தமா திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில அரசியல் கட்சிகளுடைய பலம் எப்படியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க மொத்தம் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லயுமே திராவிட முன்னேற்ற கழகம் வசம் தான் இருக்கு. அங்க பிரதான எதிர்கட்சியா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுக வசமோ, மூன்றாவதாக இப்ப தனித்து களம் காணக்கூடிய பாஜகவிடமோ எந்த சட்டமன்ற தொகுதிகளும் இல்ல. சரி, இதெல்லாம் தாண்டி இந்த தொகுதிகள்ல வேற இன்னொரு மிக முக்கியமான பலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அங்கு இரண்டு பேர் அமைச்சர்களா இருக்காங்க. அந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருச்சி மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கே என் நேரு அமைச்சரா இருக்காரு. அதே மாதிரி திருவரம்பூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பில் மகேஷ் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரா இருக்காரு. இப்படி இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இரண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தொகுதியில எப்படியெல்லாம் சமூக ரீதியான வாக்குகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தொகுதியில பெரும்பான்மையான அளவுக்கு, அதாவது அதிகமான அளவுக்கு முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இருக்கு. அதற்கு அடுத்ததாக அல்லது இணையாகன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு வங்கியும் இருக்கு. அதே போன்று இந்த தொகுதியில சற்றேறக்குறைய ஒரு இரண்டு லட்சம் வரைக்கும் மைனாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுபான்மையினர்களுடைய வாக்கு வங்கியும் இருக்கு. சரி, இந்த நாடாளுமன்ற தொகுதியில யார் யார் பிரதான கட்சிகளுடைய சார்பில் போட்டிடுறாங்க, அவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்ததா பேசிடலாம். இந்த நாடாளுமன்ற தொகுதியில திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் திமுக கூட்டணியில வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோ போட்டியிடுறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக கருப்பையா அப்படிங்கிறவரு போட்டியிடுறார். அதே மாதிரி பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணியில அமமுக சார்பில் இந்த இந்த நாடாளுமன்ற தொகுதியில செந்தில்நாதன் போட்டியிடுறார். நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் ஜல்லிக்கட்டு பேரவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை வழி நடத்துற, ஜல்லிக்கட்டு மூலமா இளைஞர்கள் கிட்ட நன்கு அறிமுகமான ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அப்படிங்கிறவரு களம் இறங்குறார். இங்க இவர்களுடைய சமூக பலம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பேசிட்டு வேட்பாளருடைய பலம் பலவீனத்துல போயிடலாம். இங்க நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளரா இருக்கலாம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் இருக்கலாம். இவங்க எல்லாருமே கள்ளர் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்குலத்தோருடைய உட்பிரிவான மூன்று பேர் சேர்ந்ததுதான் முக்குலத்தோர். கள்ளர், மறவர், அகமுடையார். அதுல முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த கள்ளர் பிரிவை சேர்ந்தவங்க தான் இந்த மூன்று பேருமே. இதுல வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோ மட்டுமே நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர். சரி, நாயக்கர் சமூக வாக்கு வங்கி இங்க பலமா இல்ல.
அப்படி இருக்கும்போது வைகோ ஏன் தன் மகனுக்கு இந்த தொகுதியை கேட்டு வாங்கினாரு அப்படிங்கிறதுக்கு பின்னாடியே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. ஏன்னா திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில என்னன்னா இரண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. சோ தன்னோட மகனை ரொம்ப சேஃப் ஜோன்ல தள்ளி விடுவோம் அப்படிங்கறதுனாலதான் வைகோ இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து வாங்கினாரு. இன்னொன்னு, அந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில கடந்த முறை காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட திருநாவுக்கரசரே நான்கு லட்சம் வாக்கள் வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிருந்தாரு கே என் நேரு. அப்ப கே என் நேரு கிட்ட தன்னோட மகனை அனுப்பி வச்சுட்டோம்னா அவனுடைய வெற்றி ரொம்ப எளிதா உறுதியாயிரும் உறுதியாயிரும். சோ கே என் நேருவே அந்த வேலையை பாத்துக்குவாரு அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை வைகோவிடம் ஒரு பக்கம். இன்னொன்று, அதே திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு இன்னொரு சென்டிமெண்ட் இருக்கு. அந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சி சித்தாந்தம் அப்படிங்கக்கூடிய பார்க்கக்கூடிய பார்வை இருக்க ஒழிய பெருவாரியா ஜாதி ரீதியான வாக்குப்பளவுக்கு அவங்க கிட்ட இடம் இல்லை. அதனுடைய ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் ஒரு முறை பொது தொகுதியான இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில தலித் எழுமலையை நிறுத்தி அவங்க வெற்றி பெற வச்சிருந்தாங்க ஜெயலலிதா தரப்பு. சோ இதையெல்லாம் வைத்துதான் வைகோ இந்த தொகுதியை தன் மகனுக்கு சேஃபானது அப்படிங்கறதுக்காக அனுப்பி வச்சார். அப்பா அனுப்பி வச்சுட்டாரு, மகன் போய் தன்னால முடிஞ்ச அந்த சேஃபை ஒரு சேஃபே இல்லாம ஆக்கிட்டாரு அப்படிங்கக்கூடிய பார்வையும் அந்த தொகுதி மக்களால பார்க்கப்படுது. அப்படி என்ன செஞ்சாரு துரை வைகோனா, இனிதான் துரை வைகோவோட பலம் பலவீனத்தை நம்ம பேச போறோம். துரை வைகோவினுடைய மிகப்பெரிய பலம் கூட்டணி பலம். துரை வைகோவினுடைய இன்னொரு பெரிய பலம் அந்த நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியிலேயே ஒன்றுக்கு இரண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. இரண்டு பேருமே மிக நல்ல பெயர் தலைமையிடம் எடுத்து வச்சிருக்கவங்க. கே என் நேரு மு க ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமானவர், அன்பில் மகேஷை பொறுத்தவரை உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர். சோ இவர்கள் மூலமா எளிதா கரை சேர்ந்து விடலாம் அப்படிங்கக்கூடிய கணக்கை துரை வைகோவும் வைகோவும் போட்டிருக்காங்க. இது எல்லாமே அவர்களுடைய பலமாக பார்க்கப்படுகிறது. இன்னொன்று கூட்டணி பலம், அது தொகுதிக்குள்ள வலுவாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்கு வங்கியும் கொண்டு வரும் அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடிய பார்வை. இது எல்லாம் தாண்டி துரை வைகோவிடம் ஏராளமான மைனஸ்களும் கொட்டி கிடக்கு அப்படின்னு சொல்றாங்க. திருச்சியில அறிவாலயத்துல வச்சு, அங்க திருச்சியில எப்படி சென்னையில அறிவாலயம் இருக்கோ அதே மாதிரி கே என் நேரு முயற்சியால அங்க திருச்சியிலையும் ஒரு அறிவாலயம் அமைக்கப்பட்டு அது கட்சி அலுவலகமா செயல்படுது. அந்த அறிவாலயத்துல நடந்த வேட்பாளர்கள் சார்ந்த அந்த கூட்டத்துல முதன் முதல்ல பேசுகிற பொழுது துரை வைகோ என்ன பேசுறாங்கன்னா, இரண்டு அமைச்சர்கள் அந்த மேடையில இருக்காங்க, ஒன்று கே என் நேரு, இன்னொன்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அந்த ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு நான் செத்தாலும் சாவனே தவிர திமுக சின்னத்துல போட்டியிட மாட்டேன், தனி சின்னத்துலதான் போட்டியிடுவேன். ஏன்னா தேர்தல் ஆணைய அங்கீகாரப்படி அவங்க ஒரு நாம்ஸ் வச்சிருக்கப்படி இப்ப பம்பரம் சின்னம் கிடைக்காது, சோ நாங்க இங்க தனி சின்னத்துலதான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொன்னாரு. இருந்தாலும் அவரு செத்தாலும் சாவேன் திமுக சின்னத்துல போட்டியிட மாட்டேன்னா திமுக என்ன உனக்கு இலக்காரமா இருக்கா, ஜெயிச்சுட்டு மட்டும் போறதுக்கு மட்டும் திமுக காரங்க வேலை செய்யணுமான்னு தொண்டர்கள் மத்தியில கடுமையான எதிர்ப்பு கிளம்புச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த எதிர்ப்புகளை எல்லாம் உள்வாங்கின துரை வைகோ அதே இரண்டு அமைச்சர்களை வச்சுட்டு இன்னொரு கூட்டத்துல நான் அந்த துணியில பேசல அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சாரு. துரை வைகோவை பொறுத்தவரை அது ஏதோ மதிமுக நிர்வாகிகள் கூட்டம் நினைச்சு பேசிட்டார் போல இருக்கு அப்படின்னு அமைச்சர்களும் அதை ரொம்ப எளிதா கடந்து போயிட்டாங்க. சோ இது ஒரு இடத்துல ஒரு மைனஸா இருக்கு. இன்னொன்று காங்கிரஸ் வசம் இருந்த தொகுதி, காங்கிரஸ் வசம் இருந்த தொகுதியை வைகோ கேட்கிறப்ப என்ன சொல்றான்னா, காங்கிரஸுக்கு பத்து தொகுதிகள் கொடு கேட்கிறாங்க, கொடுத்துருக்கீங்க, நான் ஒரே ஒரு தொகுதி தான் கேட்டிருக்கேன், அந்த ஒரு தொகுதி கூட நான் கேட்ட தொகுதியை தரமாட்டீங்களா அப்படின்னு வைகோ கேட்டதுனாலதான் கடைசி அவர் வழி இல்லாம இந்த தொகுதியை கொடுத்திருக்கிறதாவும் சொல்லப்படுது. சோ காங்கிரஸ்காரர்கள் வேற கொஞ்சம் மல்லு கட்டிட்டு இவருக்கு நம்ம கிட்ட இருந்த தொகுதியை பறிச்சுட்டாருங்க, தொண்டர்களை யாரையும் மதிக்க மாட்டாரு அப்படின்லாம் சொல்லி இருந்தாலும் கூட கூட்டணி பலத்தால இரண்டு அமைச்சர்கள் அங்க இருக்கிறதுனால வைகோவினுடைய மகன் அப்படிங்கக்கூடிய ஒரு அடையாளத்தினால, இன்னும் சொல்ல போனா மணப்பாறை சட்டமன்ற தொகுதியினுடைய சில பகுதிகள் இந்த பாராளுமன்றத்துக்குள்ள வருது. அந்த இடத்துல கொஞ்சம் மதிமுகவுடைய வாக்கு வங்கி கணிசமா இருக்கு. சோ இதையெல்லாம் மனதில் வைத்து துரை வைகோ ரேஸ்ல அவருடைய பலமாகவும் பார்க்கப்படுது, சில விஷயங்கள் அவருக்கு பலவீனமாகவும் பார்க்கப்படுது. ஆனா துரை வைகோவுக்கு கண்ணுல விரலுட்டு ஆட்டக்கூடிய அளவுக்கு இந்த தொகுதியில ரியலாவே டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க அதிமுகவினர். அதிமுக சார்பில் இந்த தொகுதியில களமிறங்கி இருக்கக்கூடிய கருப்பையாவை பொறுத்தவரை உள்ளூர் வேட்பாளர் அப்படிங்கிறது அவருடைய மிகப்பெரிய பலமா இருக்கு. நான் ஜெயிச்சாலும் தோத்தாலும் உள்ளூர்ல தான் இருப்பேன், உங்களுக்கே தெரியும், என்ன எல்லாருமே பார்த்திருக்கீங்க. சோ நான் உள்ளூர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய பலமா பார்க்கப்படுது. அந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள கணிசமா இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்கு வங்கி அவருடைய பலங்கள்ல இன்னொன்றா பார்க்கப்படுது. ஏன்னா அவரும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாம திருச்சி நாடாளுமன்றத்தினுடைய முன்னாள் எம்பியா இருந்த குமாரா இருக்கலாம், அதே மாதிரி இன்னொரு மாவட்ட செயலரா இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரா இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு தீவிரமா களப்பணியாற்றுறாங்க. அந்த களப்பணி கவனிக்கவும் வைக்குது அப்படிங்கிறது இதுல ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது எல்லாத்துக்கும் மேல இவர்களுடைய இன்னொரு மிக முக்கியமான பலம் என்னன்னா வேட்பாளர். அது என்ன வேட்பாளர் கருப்பையாக்கு அவ்வளவு பெரிய பலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மணல் குவாரி விவகாரம் தொடர்பாக ராமச்சந்திரன் அப்படின்னு ஒருத்தர் அங்க ரொம்ப பிரபலம். மணல் குவாரி முறைகேடு விவகாரங்கள்ல தொடர்புடைய ராமச்சந்திரன் அவருடைய நெருங்கிய உறவினர் தான் கருப்பையா. இன்னும் சொல்ல போனா அந்த பகுதியில நன்கு அறிமுகமான கரிகாலன் என்பவருடைய சகோதரர். சோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பணம் ஒரு பிரச்சனையே இல்ல, பணம் நல்ல தண்ணீரா பாயுது, அதனால தொண்டர்கள் ஏராளமான பேர் பின்னாடி போறாங்க, நிறைய கட்சி வேலை பாக்குறாங்கிறதுக்கு பணம், வேட்பாளருடைய பணபலம், அவர்கள் இறங்கி வேலை செய்வது, இறக்கி வேலை செய்வது போன்றவை மிக முக்கியமான காரணங்களாக இருக்கு. சோ இப்போதைய சூழல்ல இந்த ரெண்டு பேருக்கு இடையில தான் அங்க போட்டியே இருக்கு. அப்படின்னா அங்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில மதிமுகவினுடைய துரை வைகோக்கும் அதிமுக வேட்பாளர் கருப்பையாவுக்கும் இடையில தான் கடும் போட்டி இருக்கு. அதுக்கு அடுத்து மூன்றாவது இடத்துக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் செந்தில்நாதன். செந்தில்நாதனை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த ஏரியால திருச்சி மாநகராட்சியில குக்கர் சின்னத்துல போட்டியிட்டு ஜெயித்த கவுன்சிலர். தினகரன் மேல ரொம்ப பற்று பாசம் கொண்டவர். அவருக்கு இந்த முறை அந்த வாய்ப்பை வழங்கப்பட்டிருக்கு. அவரை பொறுத்தவரை பாஜக தமிழ்நாட்டுல ஒரு வளர்ந்திருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதன்படி திருச்சியிலையும் கொஞ்சம் வளர்ந்திருக்கு. சோ அந்த வாக்கு வங்கி தனக்கு பலமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. மற்றபடி ஜி கே வாசனுக்கோ சமத்துவ மக்கள் கட்சிக்கோ ஆஹ் சரத்குமார் இணைந்து விட்டாலும் அந்த சமத்துவ மக்கள் கட்சிக்கோ ஐஜேகே போன்ற கட்சிகளுக்கோ அங்க பெரிய கிரவுண்ட் இல்ல. சோ அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா பாஜகவுடைய வாக்கு வங்கி பலமா இருக்கும், தினகரன் இறங்கி பிரச்சாரம் செய்யறப்ப முக்குலத்தோர் வாக்குகள் கொஞ்சம் கணிசமா கிடைக்கும் அப்படின்னுங்கிற கணக்க செந்தில்நாதன் போடுறாரு. இதற்கு அடுத்த இடத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் ஜல்லிக்கட்டு போராட்டங்கள்ல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டவர், ஜல்லிக்கட்டை காக்கணும்னு அமைப்பு நடத்துறவர் ராஜேஷ். சோ அந்த வாக்கள், மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள், இதெல்லாம் சேர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எழுபதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரைக்குமான வாக்குப்பளவு இந்த தொகுதியில கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறத பார்க்க முடியுது. மூன்றாவது இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிறது. முதல் இரண்டு இடத்துக்கு ரெண்டு பேரும் முட்டி மோதினாலும் கூட இன்னைக்கு ரேஸ்ல நம்ம பேசக்கூடிய இன்றைய நாள்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருப்பையா இங்க முந்தி ஓடுறாரு. சரி, இப்படியே தேர்தல் வரைக்கும் இந்த ட்ரெண்ட் போயிருமான்னா அதுலதான் ட்விஸ்ட் காத்திருக்கு. இரண்டு அமைச்சர்கள் அங்கிருந்து இருக்கிறார்கள். திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டவர்கள். நம்ம பேசின மாதிரி அன்பில் மகேஷா இருக்கலாம், கே என் நேருவா இருக்கலாம். கடைசி கட்டத்துல இந்த இரண்டு பேருக்கும் நெருக்கடி வரலாம். தலைமையில இருந்து துரை வைகோவை ஜெயிக்க வைத்து கொண்டு வாங்கக்கூடிய அழுத்தம் கொடுக்கலாம். அப்படி அழுத்தம் கொடுக்கிற பொழுது களம் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கருப்பையா அந்த சூழலிலும் களத்தில் பிடித்து நிற்க போகிறாரா என்பதை பொறுத்துதான் இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை தேர்தல் முடிவுகள் இருக்கும். இன்னொரு வகையான டெஸ்ட் கூட அதுல இருக்கு. என்னன்னா, வைகோ தன்னுடைய மகனை கே என் நேருவை நம்பி அனுப்பி வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா கே என் நேருவினுடைய மகன் பக்கத்து தொகுதியான பெரம்பலூர்ல போட்டியிடுறார். அப்ப கே என் நேருவினுடைய மகன் மட்டும் ஜெயிச்சு துரை வைகோ ஜெயிக்காட்டா கட்சியில அவருடைய பெயரும் கெட்ட பெயர் ஆகும் அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கே என் நேரு யாரை கை காட்டுறாரோ அவங்களுக்கு தான் அங்க ஜெயிக்கக்கூடியதான் காலாச்சாரமா அங்க சில ஆண்டுகளா நீடிச்சிட்டு இருக்கு. சோ துரை வைகோ கொஞ்சம் தெம்பாதான் அவரும் வலம் வந்துட்டு இருக்காரு. இன்றைக்கு ரேஸில் முந்தி ஓடக்கூடிய கருப்பையாவை துரை வைகோ தேர்தல் நெருக்கத்துல பிக்ஸ் செஞ்சிருவாரு, முந்திருவாரு அப்படிங்கக்கூடிய பார்வையும் பார்க்கப்படுது தொகுதி மக்களால. ஆனால் அதையெல்லாம் மீறி கருப்பையா கடைசி வரை களத்தில் இருக்க போகிறாரா என்பதையெல்லாம் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். நம்ம நிமிர்ந்த நில் யூடியூப் சேனலை பொறுத்தவரை திராவிடம், தேசியம், தமிழ் தேசியம், வலதுசாரி, இடதுசாரின்னு எந்த விதத்துக்கும் இடம் கொடுக்காம நம்ம மனதில் பட்ட உண்மையான மக்களுடைய குரல்களை தொடர்ந்து நம்ம பேசிட்டு வரோம். நம்ம சேனல் பார்க்கறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். சோ ஒரு நல்ல இதழியலை ஊக்குவிக்கின்ற வகையில ஜாயின் பட்டன் அப்படிங்கிறத நமக்கு இப்ப யூடியூப் சேனல் கொடுத்துருக்காங்க. யாராவது விரும்பினா ஜாயின் பட்டன் வழியாவும் நம்ம கூட இணைஞ்சுக்கலாம். வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபா மாத சப்ஸ்கிரிப்ஷன்ல நம்ம ஜாயின் பட்டன் மூலமாவும் இணைஞ்சிக்க முடியும் குறிஞ்சி அப்படிங்கக்கூடிய ஸ்கீம்ல. நண்பர்கள், மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.